கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். வருகின்ற குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகிறது என்பதை இந்த பதிவில் நான் விளக்கமாக சொல்ல போகிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். வருகிற மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள், அதாவது ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பிற்பகல் ஒரு மணிக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி நடைபெறுகின்றது. குரு பெயர்ச்சி ஆண்டுக்கு ஒரு முறை நிகழும் என்றாலும் சில மாதங்கள் வக்கர கதியிலும் சில மாதங்கள் அதிசாரத்திலும் செல்வார் குரு பகவான். குரு பகவான் கோச்சாரத்தில் ராசிக்கு ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னில் சஞ்சரித்தால் நன்மையே செய்வார்.